வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைகரு 2 ரூபாய் கட்டு தாங்க. ஒரு 4 கட்டு இந்த வீடியோவில் சேல்ஸு கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல் கட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்கட்ராமன் கையெழுத்து போட்டிருக்காருங்க. சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. 02C970601. கட்டு வந்து பார்த்திங்கன்னா பின்னோட கரை கூட கிடையாது. சூப்பர் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இந்த கட்டு பின்னாடி திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல் டைகர் போட்டு ரிசர்வ் பேங்க் சிம்பிள் இருக்கும். கட்டோட கலரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரெண்டு சைடுமே வந்து திருப்பி காமிச்சிருக்கேன். பின்னில் கரை கிடையாது. நம்ம வச்சுருக்க 4 கட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெளியிட்டாங்கன்னா 1970லேருந்து 85 வரை பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இந்த கட்டெல்லாம் புழக்கத்தில் தாங்க இருந்திருக்கு. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா வச்சுருந்தாவே பெரிய விஷயம். 2 ரூபா நோட்டு அன்றைக்கி இருந்தால் எவ்வளோ விஷயத்தை சாதிச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்தாலும் நோட்டை வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷனுக்காக வச்சுருந்துருக்காங்க. ரெண்டாவது கட்டு பார்க்கலாம் வாங்க. ஐஜி பட்டேல் F92 563501. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பின்னு கரை கிடையாது. கரை இல்லாமல் சூப்பராக இருக்குது கட்டு. அதாவது சைடு கூட திரும்பி வைக்கிற பாருங்கள். எந்த கட்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா கரை கிடையாதுங்க. கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். ரிசர்வ் பேங்கோட சிம்பிளும் அந்த புலி டைகரும் பார்த்திங்கன்னா கம்பீரமாக நிற்கிறாங்க. இதுலேயும் பின்னோட கரை கிடையாது. மூணாவது கட்டு, இந்த கட்டை நான் கவர் தான் போட்டிருந்தேன். எதுக்காக வீடியோக்காக வந்து இந்த லப்பர் போட்டு வச்சனால இப்படி இருந்துச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான கட்டாக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த கட்டோட சிக்னேச்சர் வந்து பார்த்திங்கன்னா அதே ஐஜி பட்டேலில் தான். அதாவது ஒய் சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. 615401. இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 100 நம்பர் எல்லாமே கவுண்டிங் கரெக்டாக இருக்கும். இந்த கட்டு வந்து அழுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் பிரித்து காமிக்கிறேன். இல்லாட்டி இந்த கட்டை கூட நான் பிரிச்சிருக்க மாட்டேன். உள்ளெல்லாம் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கவுண்டிங் கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும் நோட்டு. நான் வந்து கையெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு தான் இந்த கட்டிலே கை வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கட்டு வந்து அழுக்கு ஆகிடக்கூடாது. இந்த லப்பர் பேண்டை போட்டனால தான் கட்டு இப்படி இருக்குது. இல்லைன்னா இந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கட்டு டேமேஜ் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பின்னு பாருங்கள், பின்னு அப்படியே அடித்த பின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அப்படியே தான் இருக்குது. கரை கொஞ்சம் கூட அந்த பின்னு துரு பிடிக்கல, அந்த அளவுக்கு இருக்குது. லப்பர் பேண்டு தான். ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ லப்பர் பேண்டை போட்டு வச்சனால தான் இந்த கட்டு எப்படி இருக்குது. பின்னோட இது காமிக்கிற பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கெலாம் இந்த கட்டு பார்க்குறதும் சரி, கையில் பிடிச்சி பார்க்குறதே பெரிய விஷயந்தான். நாலாவது கட்டு ஐஜி பட்டேலில் தான் F23ங்க. 422301. இந்த அதாவது 4 கட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே வந்து காமிச்சிட்டேன். கட்டு எந்த கட்டுமே கரை கிடையாதுங்க. கரை இல்லாமல் 4 கட்டுமே சூப்பராக இருக்குது. கவுண்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 100 நம்பர் கரெக்டாக இருக்கும். எந்த நம்பருமே மிஸ் ஆகாது. அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1970ல் விட்டுருக்காங்க. 85 வரை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு புழக்கத்தில் இருந்திருக்கு. சரிங்களா? அதில் ஒரு 30 ஒரு 25 வருஷம், மொத்தம் 55 வருஷம் ஆச்சு இந்த நோட்டு வெளியிட்டு.
அப்படி இருந்தாலும் இன்னமும் நோட்டோட தன்மை மாறாமல் நல்ல கண்டிஷனாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து நல்ல கலெக்ஷனில் தான் இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 கட்டுமே வந்து சேல்ஸுக்கு தாங்க கொடுத்துருக்கேன். இது எங்கேருந்து ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணுவேன். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அடுத்து அடுத்து வரும். இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டே வந்து பார்த்திங்கன்னா கட்டாக கட்டாக வச்சுருக்கேன். நானும் நிறைய பேர் ஒரு ரூபா ஒரு நோட்டு 2 ரூபா நோட்டு இருக்குங்க, ஒரு நோட்டு 2 ரூபா நோட்டு இருக்குங்க, 5 நோட்டு இருக்குங்க, 3 நோட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வாட்ஸ்அப் நம்பர் இருக்கான்னு கேட்குறீங்க. இது இத்தனை லட்சம் போதும் அத்தனை லட்சம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஏன்னா கட்டாக இருக்கும்போது நல்ல ரேட்டு தான் விற்க முடியான்னு கேட்டிங்கன்னா 1லேருந்து 100 நம்பர் கவுண்டிங் கட்டாக இருக்குது. நீங்கள் வச்சிருக்க நோட்டை வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து ஒரு 5 நோட்டு 10 நோட்டு வைக்கும்போது நோட்டு அழுக்கு படிஞ்சிருக்கும், நோட்டு கண்டிஷன் நல்லா இருக்காது. ஏன்னா கலெக்ஷன் பண்ணுறவங்க கட்டு கலெக்ஷன் பண்ணுவோம், கட்டு வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும் தான் கலெக்ஷன் பண்ண முடியும். ரொம்ப டேமேஜாக இருந்தால் கட்டு கலெக்ஷன் பண்ண மாட்டாங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது 55 வருஷம் ஆனாலும் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னா இந்த மாதிரி கவரை போட்டு வச்சிருக்கிறதுனால தான் கட்டு வந்து சுத்தமாக இருக்குது. நீங்கள் வச்சுருக்க மாதிரி ஒரு 5 நோட்டு 10 நோட்டு வந்து 5 நோட்டு 10 நோட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா கவரு போட்டு வச்சுருந்தா நல்லா தான் இருக்கும். கவர் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் ஒரு பீரோவில் வந்து ட்ரங்க் பீரோலாம் வச்சுருந்தா அதெல்லாம் எப்படியோ கரை பிடிச்சி எப்படியோ இருக்கும். ஏன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டில் வந்து இந்த பின்னு தான் கரை பிடிக்கும். அந்த பின்னோட இதுவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. பின்னு வந்து கரை பிடிக்காமல் எந்த கட்டுலையுமே வர பாருங்கள், பின்னு கூட கரை பிடிக்காது. அந்தளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் தான் இருக்கும். எல்லா கட்டுமே சுத்தமாக இருக்குங்க. நம்ம வச்சுருக்க கட்டு எல்லாமே இந்த கட்டு எல்லாமே சேல்ஸு தான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எங்கேருந்து ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணணும். சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.